ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் தீபிகா பேசுகிறேன். அண்ட் யார் யாரெல்லாம் மெடிக்வர்ஸ் பேஜை ஃபாலோ பண்ணலையோ ப்ளீஸ் உங்களோட இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் அண்ட் உங்களோட பாட்காஸ்ட் ஆப்ஸ்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். அண்ட் இன்றைக்கி நம்ம பேச போகிற story life history of doctor Hahnemann, குட்டி ஸ்டோரி பார்ட் 3. ஸோ எல்லாருமே கேட்டுகிட்டே இருந்தீங்க, எப்போ டாக்டர் ஹானிமன் கண்டுபிடிச்ச ஹோமியோபதி திரும்ப உங்கள் ஸ்டோரியில் கண்டுபிடிப்பார், அந்த கதை கேட்கணும்னு ரொம்ப ஆர்வமாக இருந்தவங்க இன்றைக்கி வாங்க ஸ்டோரிக்குள்ளே போகலாம். இன்றைக்கி கண்டுபிடிக்கிறாரா இல்லையான்னு பார்ப்போம். ஓகே, நம்ம எல்லாமே ப்ரீவியஸ் எபிசோட்ஸ்லேயே பார்த்துருப்போம். டாக்டர் ஹானிமேனுக்கு அவர் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டு இருக்கிற மெடிசன் சிஸ்டம் வந்து ரொம்ப அன்சர்டனாகவும் ரொம்ப க்ரூவலாகவும் தெரிஞ்சிருக்கு. ஏதாவது ஒரு பிரச்சனை இல்லை ஏதாவது ஒரு பார்ட்டில் டிஃபெக்ட்னா அதை கட் பண்ணி எடுத்துடுறதும், இல்லைன்னா லீச்சிங் மெத்தட், அந்த மாதிரி ரொம்ப க்ரூவல் மெத்தடாகவே ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டு இருக்காங்களே, இதுக்கு வேறு தீர்வே இல்லையா அப்படின்னு அவர் யோசிச்சுட்டு இருந்தார். ஸோ அந்த காலத்தில் வாட்ஸ்அப், ஃபேஸ்புக் அப்படின்னு மெசேஜிங், ஃபோனிங் ஆப்லாம் இல்லாததுனால லெட்டர் எழுதலாம் அப்படின்னு அவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாமே லெட்டர் எழுதியிருக்காரு. அதில் முக்கியமான ஒரு ஃப்ரெண்டு ஹியூ ஃபிலாண்டர். ஸோ எல்லாருக்குமே லெட்டர் எழுதி அனுப்புகிறாரு. ஸோ அந்த லெட்டரில் என்ன எழுதுறாரு நம்ம பார்த்தோன்னா, நான் படித்த மருந்து மாத்திரைகளை என்னை நம்பி வர பேஷண்ட்ஸ்க்கு நான் கொடுத்துட்டு இருக்கேன். ஸோ அது கொஞ்ச காலத்தில் சைடு எஃபெக்ட்டும் பண்ணுது. எனக்கு இந்த கெமிக்கல்ஸ் அது இது இல்லாமல் பேஷண்ட்டுக்கு ஒரு இன்ஜுரி, சைடு எஃபெக்ட் கொடுக்காத ஒரு மெடிக்கல் சிஸ்டம் ப்ராக்டிஸ் பண்ணணும்னு ரொம்ப ஆசையாக இருக்குது அப்படின்னு அந்த லெட்டரில் எழுதுறாரு. அண்ட் ஆல்மோஸ்ட் அவர் என்ன பண்ணுறாரு, அவங்க மெடிக்கல் ப்ராக்டிஸையே அவர் வந்து ஸ்டாப் அண்ட் குவிட் பண்ணிடுறாரு for few years. So அதுக்கப்புறம் ஃபேமிலியை சப்போர்ட் பண்ணணும் இல்லையா? ஸோ அதனால் அவர் என்ன பண்ணுறாரு, ட்ரான்ஸ்லேஷனை திரும்ப அடாப்ட் பண்ணிக்கிறாங்க. ஸோ சரி, நம்ம புக்ஸ் எல்லாம் ட்ரான்ஸ்லேட் பண்ணலாம், புக்ஸ்லாம் ட்ரான்ஸ்லேட் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஃபேமிலிக்கு அதில் வர காசில் நம்ம சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கலாம். ஏன்னா மனசாட்சிக்கு எனக்கு விரோதமாக நான் ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு எனக்கு பிடிக்கல, மக்களுக்கும் சைடு எஃபெக்ட் இருக்கிற ட்ரீட்மெண்ட் கொடுக்கவும் எனக்கு பிடிக்கலன்னு சொல்கிறாரு. அரௌண்ட் 7 இயர்ஸில் அவர் வந்து 4700 பிரிண்டட் பேஜஸை ட்ரான்ஸ்லேட்டும் பண்ணி முடிக்கிறாங்க. அண்ட் அவர் லிப்சிக்கு போய்ட்றாரு. அந்த ஊருக்கு போயிட்டு அவரோட ஃபர்ஸ்ட் வால்யூம் ஃப்ரெண்ட்ஸ் ஆஃப் ஹெல்த்ன்ற ஒரு புக்கு ரிலீஸ் பண்ணுறாங்க. அண்ட் அவருக்கு கெமிஸ்ட்ரியில் இருந்த இன்ட்ரெஸ்ட் அண்ட் அவர் பண்ண நிறைய ரிசர்ச் எல்லாம் பார்த்து நிறைய கெமிஸ்ட்லாம் இம்ப்ரெஸ் ஆகி எல்லாம் நிறைய அந்த டைமில் இருந்த எல்லா ஃபேமஸ் கெமிஸ்ட்டுக்குமே இவர் ஒரு செல்ல புள்ளையாக இருந்தார். அண்ட் முக்கியமான இயர் அதாவது என்னென்னா 1790 AD. So இது வந்து ரொம்ப முக்கியமான இயர். ஏன்னா இந்த டைமில் தான், இந்த இயரில் தான் வந்து டாக்டர் ஹானிமேன் வந்து ஹோமியோபதியை டிஸ்கவர் பண்ணுறாங்கன்னு சொல்கிறாங்க. ஒரு நாள் டாக்டர் ஹானிமேன் என்ன பண்ணாருன்னா, எப்பயும் போல் டிரான்ஸ்லேட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புக் எடுத்து வச்சுட்டு உட்கார்றாரு. A thesis on materia medica. So இங்கிலீஷ்லேருந்து ஜெர்மனுக்கு translate பண்ணிட்டு இருந்தாங்க. யார் எழுதின புக்குன்னு பார்த்தா டாக்டர் வில்லியம் கர்ல் எழுதின புக்கு. அடடா, நமக்கு நல்லா தெரிஞ்சவராச்சே இவர் லண்டன் யூனிவர்சிட்டியில் ப்ரொஃபஸர் ஆஃப் மெடிசன் ஆச்சே, என்ன எழுதியிருக்காருன்னு பார்ப்போம்னு அவர் படித்து பார்த்துட்டு ட்ரான்ஸ்லேட் பண்ணிட்டு இருக்காரு. அதில் என்னன்னா around 20 pages curative effect of Peruvian bark in intermittent fever பற்றி எழுதிட்டு இருந்திருக்காரு. அவர் சும்மா இல்லாமல் ஃபுட் நோட்ல என்ன பண்ணிட்டாரு, பெருவியன் பார்க்கோட பிட்டர்னஸ் தான் வந்து இதோட க்யூரேட்டிவ் ப்ராப்பர்ட்டினும் எழுதிட்டார். நம்ம ஹனிமனால் நம்பவே முடியல. நம்ம எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி பார்த்து தான்ப்பா நம்பணும் அப்படின்னு சொல்லிட்டு 4 கிராம்ஸ் சின்சோனா பாக்கோட எக்ஸ்ட்ராக்ட் எடுத்துகிட்டு 2 வாட்டி எடுத்து பார்த்துருக்காரு டெய்லி. மெடிசன் எடுத்த அப்புறம் அவருக்கு செம்ம மலேரியா லைக் ஃபீவர் வந்துடுச்சு. ஆனால் அப்போது அவருக்கு தெரியல, அவர் தான் trend of human drug proving first time in medical ஹிஸ்ட்ரின்ட்டு. நம்மளாம் மெடிக்கலில் என்ன பண்ணுவோம், ட்ரக் ப்ரூவிங் பண்ணணும்னா சும்மா இப்போ ஒரு எலியை பிடிச்சி தானே அதை வச்சு டெஸ்ட் பண்ணுவோம். ஸோ அப்படி இல்லாமல் இவர் இவரோட ஓன் செல்ஃப்லேயே எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணியிருக்காரு. ஆனால் நம்ம தலைக்கு இதில் கொஞ்சம் ஜாஸ்தி தான். டாக்டர் ஹானிமன் ஃபைனலாக ஒரு கன்க்ளூஷன் நம்ம வரதுக்கு முன்னாடி இந்த எக்ஸ்பெரிமெண்ட்டை கொஞ்சம் நிறையா வாட்டி இல்லை நிறைய பேர் மேலே பண்ணி நம்ம ரிப்பீட் பண்ணோன்னா ஒரு ஃபைனல் கன்க்ளூஷன் வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணுறாங்க. ஸோ அவரோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி நீ நான் அப்படின்னு போட்டி போட்டுட்டு வராங்க. காசுக்கு ஒரு பஞ்சம் இருந்தாலும் பாசத்துக்கு பஞ்சம் இல்லை சொல்லிட்டு பாட்டெல்லாம் பாடிட்டு கடைசியாக அவங்க எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி, டாக்டர் ஹானிமன் எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி எல்லாருக்குமே மலேரியா லைக் சிம்டம்ஸ் இருந்துச்சு. அண்ட் டாக்டர் ஹானிமன் ஃபைனலாக ஒரு கன்க்ளூஷனுக்கும் வராங்க. என்ன கன்க்ளூஷன் பார்த்தோன்னா, நம்மளோட டிசீஸ்க்கும் அந்த மெடிசனுக்கும் ஒரு சிமிலர் ப்ராப்பர்ட்டி இருந்தால் அது க்யூர் பண்ணுதுன்னு அவர் கண்டுபிடிச்சாரு. சிமிலிபஸ் கியூரண்டர், அதாவது இந்த சிமிலர் சிம்டம்ஸ் இருக்குல்ல, இதுதான் ஹோமியோபதியோட ஒரு பேசிக் பிரின்சிபலாகவும் அமையுது. என்னடா வாழ்க்கை நல்லா போயிட்டு இருக்கே அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது தான் அவங்க ஃபேமிலியில் அவ்வளோ மணி இஷ்யூஸ்லாம் வந்துட்டு இருக்கு. சரி, நம்ம இப்படி இருந்தால் சரிப்பட்டு வராது, ஒரு குடும்பத் தலைவராக நம்ம ஆக்ட் பண்ணுற டைம் வந்துடுச்சுன்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணுறாரு, ஒரு அசைலம், ஜார்ஜத்தில் இருக்கிற ஒரு அசைலமில் ஒரு டாக்டர் ரிசைன் பண்ணிட்டு போகிறாங்க, நீங்கள் ஜாயின் வேணால் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொன்னதுனால ஓகே நான் ஜாயின் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அசைலமில் போய் ஜாயின் பண்ணிக்கிறாரு. அசைலம் அப்படின்னா என்னென்னா, நம்ம ஊர் பேய் கதையிலலாம் இல்லை ஹாரர் மூவிஸ்லலாம் கேள்விப்பட்டோம். அது ஆக்சுவலி மென்டலி இல் பீப்புள், அதாவது மென்டல் ஹாஸ்பிட்டல்னு சொல்லுவாங்களே நம்ம ஊரில். ஸோ அந்த மாதிரி ஒரு பிளேஸில் போய் அவங்க ஜாயின் பண்ணுறாங்க. ஜாயின் பண்ணது மட்டும் இல்லாமல் ஹவேல் மினிஸ்டர் அவங்க வந்து அங்கே வந்து ட்ரீட்மெண்ட்காக இருந்திருக்காங்க. அவங்களையும் டாக்டர் ஹனிமன் இவரோட ஹார்ம்லெஸ் மெத்தட், அதாவது ஹோமியோபதி மெத்தடோட க்யூர் பண்ணியிருக்காங்க. அவர் வந்து யாருன்னா, இவரெல்லாம் க்யூரே பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு எல்லாருமே கைவிட்டு ரொம்ப இன்சேனாக அவர் வந்து ரொம்ப மென்டலி அப்செட் ஆகி அவர் அங்கே வந்து அட்மிட் ஆன ஒரு பேஷண்ட். ஸோ அவரே க்யூர் பண்ணி அமுச்சிட்டதுனால இவர் வந்து ரொம்ப ஃபேமஸ் ஆயாச்சு. டாக்டர் ஹனிமன் நிறைய சீரீஸ் ஆஃப் எக்ஸ்பெரிமெண்ட்ஸ்லாம் பண்ணுறாரு. ஸோ அவர் எல்லாமே பண்ணிவிட்டு அவர் ஒரு எஸ்ஸேவும் எழுதுகிறாங்க about these properties, similar properties. அந்த எக்ஸாமினேஷன் அவர் பண்ணது எல்லாமே பெருசாக எஸ்ஸே எழுதிட்டு அவரோட பெஸ்ட் ஃப்ரெண்டோட ஜேர்னல், ஹியூ ஃப்ளான்ஸோட ஜேர்னலில் அவர் பப்ளிஷும் பண்ணுறாரு. கொஞ்ச நாளில் ஹியூ ஃப்ளாண்டே அவருக்கு வந்து அப்படியே பேக் ஸ்டாப் பண்ணி அப்படியே அவருக்கு வந்து ஒரு பெஸ்ட்டு ஃப்ரெண்டாக இருந்தவர் ஒரு பெஸ்ட்டு கிரிட்டிக்காக மாறிடுறாரு.
நம்ம நிறைய பேர் லைஃப்பில் அப்படி தானே இருக்கோம். இவங்க தான் நம்மளை பேக் ஸ்டாவே பண்ண மாட்டாங்கன்னு ரொம்ப நம்புவோம் ஒருத்தவங்கள. அவங்க தான் கடைசியாக அப்படி அப்படியே நம்மளோட பெஸ்ட்டு எனிமியாகவே மாறி நம்ம லைஃப்பில் நிறைய லெசன் சொல்லி கொடுத்துருப்பாங்க. பட் ஹனிமேன் வந்து யாரை நம்பி நான் பிறந்தேன் போங்கடான்னு சொல்லிட்டு அவர் பாட்டுக்கு அவர் வேலை நெக்ஸ்ட் ஒர்க்கை பார்க்க ஆரம்பிச்சிட்டாரு. டாக்டர் ரிச்சர்டுன்றவர் 1796 தான் பர்த் இயர் ஆஃப் ஹோமியோபதின்னு சொல்கிறாரு. இந்த ஆர்இ ஜட்ஜன்றவர் டிஸ்கவரி ஆஃப் ஹோமியோபதி பற்றி என்ன கமெண்ட் பண்ணியிருக்காருன்னா, எப்படி நியூட்டனுக்கு ஃபாலிங் ஆப்பிள் மண்டையில் விழுந்து அவர் வந்து கிராவிட்டி கண்டுபிடிச்சாரோ அந்த மாதிரி டாக்டர் ஹனிமேனுக்கு ஒரு சின்சோனா பாக் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. 1810 ஆர்கனான் ஆஃப் மெடிசனோட ஃபஸ்ட் எடிஷன் பப்ளிஷ் ஆகுது. அதில் வந்து curative properties of homeopathy and other suppressive methods, மற்ற சிஸ்டம்ஸோட சப்ரட்டிவ் மெத்தட்ஸை பற்றி அவர் வந்து கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணி எழுதியிருக்காரு. எப்பவுமே டாக்டர் ஹானிமேனை ஒரு டிரான்ஸ்லேட்டராகவோ டாக்டராகவோ தான் பார்த்துருப்பீங்க. ஆனால் டாக்டர் ஹானிமேனை ஃபாதர் ஆஃப் ஹோமியோபதியாக பார்த்தது இல்லைல்ல, இனி பார்ப்பீங்க. அண்ட் எஸ், டாக்டர் ஹானிமேனுக்கு ஆர்கன் ஆஃப் மெடிசன் பப்ளிஷ்க்கு அப்புறம் லைஃப்பில் நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் சேஞ்சஸ்லாம் நடந்திருக்கு. அதெல்லாம் என்னென்ன சேஞ்சஸ், அவர் நெக்ஸ்ட் ஸ்டெப் எப்படி எடுத்து வைக்கிறாரு, எப்படியெல்லாம் லைஃப்பில் கடந்து போகிறாருன்றதுக்கு நீங்கள் வெயிட் பண்ணி பார்க்கணும். யார் யாரெல்லாம் மெடிக்வர்ஸ் பேஜை ஃபாலோ பண்ணலையோ ப்ளீஸ் ஃபாலோ பண்ணுங்கள். Until then it's bye from doctor Deepika. Thank you.